பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே கூட இந்த முதல் நாளிலே இந்த ஆராதனைக்கு வந்தவங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன், ஆஸ்வதிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே பிரவேசிக்கிற நம்ம எல்லாரையும் கூட தேவன் ஆஸ்வதிப்பாராக. எங்க சபைக்கு உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்திலே கூட 5ஆம் வசனம் எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். இப்ப உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த முதல் நாளிலே கேட்கிற இந்த வார்த்தை தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே கூட இந்த மாதத்திலே இந்த வார்த்தை கிரியை செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வந்த ஒவ்வொருவரையும், இதை காண்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தர் ஆஸ்வதிப்பீராக. கர்த்தாவே, நீரே எங்களை காரியத்தை வாய்க்க பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் 30, 60, 100 பலன் தரும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், எந்த ஒரு காரியம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம முழுசா ஒப்பு கொடுத்தாதான் கற்றுக்கொள்ள முடியும். எதுவுமே நம்ம இஷ்டம் போல நம்ம இருக்க முடியாது. அதே போலதான் ஒரு பக்தன் சொல்றாரு, நான் ஓடி பார்த்தேன், நடந்து பார்த்தேன், சுமந்து பார்த்தேன், ஒண்ணுமே முடியல ஆண்டவரே, ஆனா தாங்கிக் கொள்ளுங்கப்பான்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆண்டவரே நம்முடைய காரியத்தை என்ன செய்யணுமா, அவர் தான் வாய்க்க பண்ணுமா. அதுக்கு தாவீது சொல்றாரு, நம்பிக்கையாயிரு. யாருமே சொல்றாருன்னா மனுஷன் மேல கிடையாது, ஆண்டவர் மேலே, கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிரு. இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையிலே கூட தேவன் சொல்லுகிற வார்த்தை நம்பிக்கையாயிரு. ஹல்லேலூயா. நம்பிக்கையாயிரு. பைபிள்ல கூட அந்த சூழ்நிலையிலே நம்பும்படியான ஒரு ஸ்தோத்திரம், ஒரு நம்பிக்கையை அவங்களுக்குள்ள வந்ததா பைபிளை பார்க்கும்போது ஆகார் நம்ம பார்க்கலாம். அவங்க வாழ்க்கையிலே கூட நம்பினாங்க, கணவனை நம்பினாங்க, தன் தாய் தகப்பனை விட்டு வந்துட்டாங்க, அவர் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா நம்பி, மனுஷன் நம்பி வந்தாங்க. ஒரு காலகட்டம் வந்த உடனே புருஷன் என்ன சொல்றாரு, நான் மனைவியை போக சொல்றாரு வெளியே, இனிமேல் நான் அவன் கூட வாழ மாட்டேன். ஒண்ணு அவரை அனுப்பிச்சிடணும், இல்லைன்னா இவரு போயிடணும். ஒரு பையன், ஸ்தோத்திரம், தெரியாத ஊரு, தெரியாத மனுஷங்க, அவர்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கொண்டிருந்த அந்த மனுஷன் இப்போ அனுப்புறாரு. அதிகாலை எழுந்து போம்மான்றாரு. இப்போ தன்னந்தனியாக இப்போ வனாந்தரத்துல உட்கார்ந்து இருக்காங்களா? நம்பிக்கை எப்படி வரும்? நம்புங்க, நம்புங்க. எப்படி நம்ப முடியும்? நம்ப மாட்டியா அங்க எதுவுமே இல்லையே. சூழ்நிலைகளை வந்து அந்த பக்கம் எகிப்துக்கு இப்ப அவங்களால போக முடியாது, இந்த பக்கம் தன் புருஷனோடு இருக்க முடியாது. ஆபிரகாமோடு இப்ப வந்து தன்னந்தனியாக தனித்து விடப்பட்டவளாக நடுவாக இப்போ உட்கார்ந்துருக்கா. என்ன செய்வேன்னு தெரியல. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அழுவுறா. அது சொன்னா யாருக்கும் புரியாது. அந்த பாதையிலே கடந்து வந்தவங்களாம் கேட்டாதான் தெரியும். பையன் சாகுற நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அழுவுறா. அவளை தேற்றுறதுக்கோ அவளை வந்து ஆற்றுறதுக்கோ ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கோ பக்கத்துல அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. தனியா விடப்பட்டவளா அழுதுகிட்டே இருக்கா. ஆனா ஸ்தோத்திரம், ஆண்டவர் பார்த்தாராங்களே வந்து. ஹல்லேலூயா. நம்ம பார்க்கிறோமோ இல்லையோ, நம்ம சூழ்நிலையை நம்ம நினைக்கிறோம். சில நேரத்துல வந்து யாருமே நமக்கு உதவி செய்யலையே, யாருமே நம்ம மேல மனம் இறங்கலையே, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், யாருக்குமே அது தெரியலையே, புரிஞ்சுக்க மாட்டாங்களே நம்ம சொல்லுவோம். நம்முடைய இதயத்தை அறிந்தவர், நம்முடைய வேதனை தெரிந்தவர் ஆண்டவர் மட்டும்தான். அத சொல்றாங்க பக்தன், உன் மனசு அறிந்த இயேசு ராஜா வருவாரு, உன் மனக்குறையை தீர்த்து கண்ணீரை துடைப்பார் அவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் வாழ்க்கையிலே கூட ஒரு நம்பிக்கை பிறந்ததா? எப்போ தெரியுமா? தன் பிள்ளையை உயிர் பெற்ற உடனே, பிள்ளை சாகுது நான் பார்க்க மாட்டேன் சொல்லி ஓரமா போய் உட்காந்து அழுகுறாங்க. ஆண்டவர் அந்த பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்த உடனே ஒரு நம்பிக்கை வருது. அவன் சொல்றாங்க, அந்த அம்மா இப்போ என்னை காண்கின்ற தெய்வம், ஹல்லேலூயா, என்னை காண்கின்ற தெய்வம் நீங்க ஆண்டவரே. அப்பா அம்மா அண்ணன் தம்பி கணவன் யாரும் என்னை பார்க்கலப்பா, எல்லாரும் அவங்க பாட்டுக்கு அவங்க பிஸியா இருக்காங்க, அவங்க வேலை அவங்க நல்லா இருக்காங்க, அவள் தான். என்னை பார்க்கறதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ யாருமே இல்லை ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேர் எனக்கு அப்படிதான் இருக்கிறோம், தனித்து விடப்பட்டவங்களா இருக்கிறோம். பிள்ளைகள் அம்மா அப்பா விட்டுடுறாங்க, அம்மா அப்பா பிள்ளைங்களை விட்டுடுறாங்க, கணவன் மனைவி விட்டுடுறாங்க. எல்லாம் ஒவ்வொரு பார்க்குறோம் எனக்கு வந்து. ஆனா யார் நம்மை விட்டாலும் யாரு மறந்தாலும் உன்னை என்னை படைத்த ஆண்டவர் மட்டும் உன்னை மறப்பதில்லையா வந்து. ஹல்லேலூயா. அவங்க எப்போ வந்தாலும் கிட்டி சேரத்தக்கதான கண்மலை அவரா. அதான் ஏசப்பா சொன்ன, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் அண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்றாரு வந்து. அப்போ நம்பிக்கையாயிரு. ஒரு காலத்துல பைபிளை பார்க்கும்போது கூட யோசுவா நம்பிக்கை அற்றவனாய் உட்கார்ந்திருக்கான். ஏன் தெரியுமா? ஒரு சின்ன ஊர் ஆயி பட்டணமா, அந்த பட்டணத்துல போயிருக்காங்க யுத்தம் பண்றதுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள். அவங்க நினைச்சிட்டு போனாங்க ஈஸியா பிடிச்சிடலாம், ஈஸியா ஜெயிச்சிடலாம் சொல்லிட்டு. சில நேரங்கள் நம்ம நினைக்கிறோம் ஈஸியா முடிச்சிடலாம், ஈஸியா கிடைக்கவே கிடைக்காது.
அதுதான் ரொம்ப கஷ்டப்படணும். வந்து போய் என்ன பண்றாங்க, தோத்துடுறாங்க. வந்து நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இப்போ இயேசுவா உட்காந்துக்கிட்டு சாம்பல்ல அழுகுறான், நம்பிக்கை அற்றவனாக அழுகுறான். நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, நீங்க சொன்னீங்களே உனக்கு முன்பாக ஒருவனும் நிக்க மாட்டான்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இப்படி ஜனங்கள் எனக்கு அங்க போய் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு இறந்து போயிட்டாங்களே ஆண்டவரேன்னு சொல்லி உட்கார்ந்து அழுகுறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு அவனை பார்த்து, பலன் கொண்டு திடமனதாயிரு. இயேசுவா நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. நம்ம வாழ்க்கையில எப்போ பலன் போயிடுதோ நமக்கு உடம்புல தெம்பு போயிடுமா வந்து. நம்ம வாழ்க்கையில பயம், இன்னைக்கு மனுஷனுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒரு பயம். எனக்கு பணம் இல்லைன்னா பயம், மாசம் பிறந்தாவே என்ன செய்வோம் ஒரு பயம். ஸ்தோத்திரம். வியாதி நமக்கு கொஞ்சம் ஏதாவது பலவீனம் வந்தாலும் நம்ம பயமா இருக்கு, நம்ம எங்க பட்டுருவோமோ கட்டலன்னு சொல்லிட்டு வந்து. ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒவ்வொரு பிரச்சனை எனக்கு வந்து பயம். ஆனா பயம் வந்தாலே நம்முடைய என்னதான் உடம்புல வந்து பலவீனம் ஆட்டோமேட்டிக்காவே வந்துருமா வந்து. அதான் ஏசப்பா சொல்றாரு, தைரியமாயிரு, பலன் கொண்டு திடமனதாயிரு. நம்பிக்கையா சொல்ற ஆண்டவர், நம்பிக்கையா இரு. நம்பிக்கை என்ன செய்யணுமா வந்து அவர் மேலே என்ன பண்ணு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏசப்பா இந்த மாதம் நீங்க தான் இது எல்லாவற்றையும் செய்து முடிக்கணும் ஆண்டவர். அதான் நம்ம சொல்ல போறோம் எல்லாம்.